ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் அடுத்தது சேவிக்க போகிற க்ஷேத்திரம் Thiruninravur அப்படின்ற க்ஷேத்திரம். அழகான க்ஷேத்திரம். நாமத்தை அனுபவித்தாள் திருநின்றள் மகாலட்சுமி தாயார். நின்ற ஊர் நின்னுண்டா இருக்கா. You should read between the lines. அதுதான் நம் பெரியவர்கள் ஹோம்ஒர்க்காக கொடுத்துருக்கா. You should not take literal sense, we should read between the lines. அந்த அர்த்தம் என்ன வருது? மகாலட்சுமி தாயார் அழகாக வசித்து கொண்டு சாட்சாத்காரமாக சேவை சாதித்து கொண்டிருக்கும் க்ஷேத்திரம் தான் இது Thiruninravur அப்படின்ற அழகான க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்தின் நாமம் இவ்வளோ அழகோ அப்படியே இந்த ஸ்தல புராணமும் அவ்வளோ அழகு. சமுத்திர ராஜாவான அப்பாவிடம் மகாலட்சுமி தாயாரான பெண் கோபித்து கொண்டாள். அவள் வந்து இந்த க்ஷேத்திரத்தை வந்து வசித்து கொண்டு வரா. இதை பார்த்து சமுத்திர ராஜா வருந்துவிட்டு பெருமாள் திருவடியிலே சரணாகதி செய்கின்றார். பெருமாள் பிரத்யட்சமாகி கவலைப்படாதீங்கோ, நான் மகாலட்சுமி தாயாரிடம் பிரார்த்திக்கலாம் அப்படின்னு சொல்ல, என்னை பெற்றவள் உலகத்தை பெற்றவள் அப்படின்னு நிறைய நாமங்களோட மகாலட்சுமி தாயாரை போற்றுகின்றார்கள். மகாலட்சுமி தாயாருடைய கோபம் தீர்ந்தது, சாந்தியை அடைந்தாள். அப்படியே பக்தவத்சல பெருமாளாக இரண்டு பேரும் இந்த தம்பதியினர் அனைவருக்கும் சேவை சாதித்து கொண்டு வரா. ஏன் இந்த பெருமாளுக்கு பக்தவத்சல பெருமாள் அப்படின்ற பேர்? ஒரு சரித்திரத்துல பார்ப்போம். இந்த சரித்திரத்துல திருமங்கை ஆழ்வார் இந்த க்ஷேத்திரத்துக்கு வரார். அப்பொழுது பெருமாள் வந்து தாயாருடைய அழகையே கவனிச்சுட்டு இருக்கார், தன்னை கவனிக்கல, திருமங்கை ஆழ்வாரை கவனிக்கல. இதை பார்த்து திருமங்கை ஆழ்வார் வந்து மாமல்லபுரத்துக்கு போயிட்டார் இந்த பெருமாளை பாடாம. அப்பொழுது மகாலட்சுமி தாயார் சொல்றா, பெருமாளே திருமங்கை ஆழ்வார் போயிட்டார், அவர்கிட்ட போய் ஒரு பாசுரமாவது எடுத்துன்னு வாங்கோ, நான் மண்ணாட்டை திவ்யதேசத்துல ஒரு ஒரு திவ்யதேசமா வந்துருவோம் அப்படின்னு சொல்ல பெருமாள் போய் மாமல்லபுரம் பெருமாளை பாடிட்டு இருக்கார். சைட்ல போய் நிற்கிறார் பெருமாள். இந்த பெருமாளை பார்த்து, பக்தவத்சல பெருமாளை பார்த்து, இந்த மாமல்லபுர பா அந்த அந்த பாசுரம் இருக்குல்ல, அங்க ஒரே ஒரு வார்த்தை இந்த பெருமாளுக்கு கொடுத்தார். பெருமாள் சந்தோஷத்தோட மறுபடியும் இந்த தாயாரிடம் வந்து கூறுகின்றார், ஒரு இந்த மாமல்லபுரம் பெருமாள் பாசுரத்துல ஒரு வரி நமக்கு, நாம் மண்ணாட்டை திவ்யதேசத்துக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னு சொல்லும்போது மகாலட்சுமி தாயார் சொல்றார், ஒன்னா ரெண்டு பாசுரம் கேட்டேன், ஒரே ஒரு வார்த்தை தான் வாங்கின்னு வந்திருக்கீள், இன்னொரு வார்த்தை வாங்கின்னு வாங்கோ அப்படின்னு சொல்லும்போது இப்போ திருமங்கை ஆழ்வார் திருக்கண்ணமங்கைக்கு போயிட்டார். அப்பொழுது பெருமாள் திருக்கண்ணமங்கை போய் சைட்ல நின்றுட்டு இருக்கார். திருமங்கை ஆழ்வார் பார்த்துட்டார். அவர் நினைத்தார், பாவம் பெருமாள் அங்கே பாடியிருக்கணும் பெருமாள், என் அடியேன் போல இருக்கும் இந்த மந்தமதிக்கு பெருமாள் இப்படி பாசுரம் வாங்க வெயிட் பண்றாரு அப்படின்னு திருக்கண்ணமங்கை பாட பெருமாளை பாடும்போது இந்த பெருமாளை பற்றி இன்னொரு வார்த்தை எடுக்கிறார். இந்த திருமங்கையாழ்வாருக்காக வந்து அவரிடம் பாசுரம் கேட்டதுனால தன் பக்தர்களுக்கு தான் ஒரு சர்வெண்டா இருக்கிற மாதிரி பெருமாள் இங்க இருக்கார். அதுதான் பக்த வத்சலன். பக்தர்களுக்கு ரொம்ப பிடித்தவன், அவருக்கும் பக்தர்கள் பிடிக்கும், அதனால பக்த வத்சலன் அப்படின்ற பேர். அப்பேற்பட்ட பெருமாளுடைய கோவிலில் போய் நாம் அவருடைய அனுகிரகத்தை பெற வேண்டும். மகாலட்சுமி தாயார் என்னை பெற்றவள் அப்படின்ற தாயாருடைய அருளை பெற வேண்டும் அப்படின்னு அடியேன் பிரார்த்தித்துக் கொண்டு இந்த க்ஷேத்திரத்தை நாம் அனுபவித்து விட்டோம். நமஸ்காரம்.